ஹலோ நண்பர்களே, குவைத் HMPV வைரஸ் குறித்து ஒரு எச்சரிக்கை பதிவை வெளியிட்டிருக்காங்க. நம்ம இந்தியாலையுமே ஐந்து ஐந்து கேசஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டிலையுமே சென்னை மற்றும் சேலமில் இந்த HMPV வைரஸினுடைய பாதிப்பு இரண்டு நபர்களுக்கு உறுதி செய்யப்பட்டு அவங்க மானிட்டர் பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறையா குவைத் பற்றிய தகவல்களும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் தகவல், HMPV அதாவது ஹியூமன் மெட்டா நிமோ வைரஸ். இது வந்து தற்பொழுது சைனாவில் மிகப்பெரிய அளவில் பரவிக்கிட்டு இருக்குது. அதாவது ஒரு மாகாணத்தில் இது பல நாடுகளில் தற்பொழுது இந்த வைரஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து உறுதி செய்திருக்காங்க. ஈவன் இந்தியாலையுமே பல இடங்களில், சென்னையில் கூட, சென்னை மற்றும் சேலம் இந்த ரெண்டு இடங்களில் இந்த HMPV வைரஸால் பாதிக்கப்பட்டவங்க ரெண்டு பேரும் மானிட்டர் பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் இது நார்மல் ஃப்ளூ வைரஸ் மாதிரி தான், அதாவது சீசனிங் டயத்தில் பரவக்கூடிய ஒரு வைரஸ் தான். இதனால் எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் வராது அப்படின்ட்டு வந்து கவர்மெண்ட்ஸ்லேருந்தே வந்து சொல்லியிருக்காங்க. இந்தியன் கவர்மெண்ட்டும் சொல்லியிருக்காங்க. தற்போது குவைத் கவர்மெண்ட்டுமே வந்து இந்த வைரஸ் வந்து ஏற்கனவே இருந்த ஒரு வைரஸ் தான், இதனால் பயப்படக்கூடிய வகையில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் இதனுடைய சிம்டம்ஸ் அப்படின்ட்டு என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ரன்னி ரோஸ், அதாவது மூக்கு ஒழுகிறது இருக்கும். ரெண்டாவது சளி பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது நம்ம மூச்சு விடுவதில் சிரமம், இதுதான் நிமோனியா அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை வந்து கொண்டு வருது. அதே போல் தொண்டை வந்து வறட்டு வறண்டு போகும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. வீசிங் ப்ராப்ளம் வரும், மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காய்ச்சல் கண்டிப்பாக ஏழு நாட்கள் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் உடம்பு வந்து கொஞ்சம் அரிப்பு எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இந்த வைரஸினுடைய முக்கியமான சிம்டம்ஸை வந்து சொல்லியிருக்காங்க. உலகத்தினுடைய பல்வேறு பகுதிகள் தற்பொழுது குளிர் விண்டர் சீசன் வந்து இருக்கும். இதனால் நம்ம வெயிலில் நின்னா கூட அந்த வெயிலினுடைய உரப்பு நம்முடைய உடம்புல வந்து தெரியாது. அந்த அளவிற்கு குளிர் மற்றும் பனியினுடைய தாக்கம். குறிப்பாக நம்முடைய தமிழகத்தில் கூட இந்த வருடம் மூடு பனி, ரொம்ப பனி வந்து அதிகமாக இருக்குது. நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தால் கூட மிகப்பெரிய அளவில் அந்த பனியினுடைய தாக்கம் வந்து இருக்குது. இப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு குவைத் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அதாவது நாம் நம்மளை தற்காத்து கொள்ளணும். அதே போல் நம்ம சுற்றி இருக்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது காய்ச்சல் அல்லது மூக்கு ஒழுகிறது இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் தூரமாக விலகி இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த விண்டர் சீசனில் உங்களுக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னா அது உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய அனைவருக்குமே வந்து வரும் அப்படின்ட்டும் குவைத் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. HMPV வைரஸ் குறித்து மிகப்பெரிய அளவில் பயத்தை ஏற்படுத்துகிற மாதிரியான எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைனாலும் நாம் சேஃப்டியாக இருக்கிறத குவைத் கவர்மெண்ட் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் குவைத்தில் தற்பொழுது குளிரினுடைய தாக்கம் எப்படி இருக்குது, உங்கள் ரூமில் யாருக்காவது காய்ச்சல் இருக்கா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். உலகத்தில் பல பிரச்சனைகள் இருந்தாலும் குவைத் செக்யூரிட்டி செக்கிங் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. விசா இல்லாமல் குவைத்தில் இருக்கிறவங்களுக்கு பொது மன்னிப்பு அப்படிங்கிறதற்கான வாய்ப்புகள் இனிமேல் இல்லை. உள்துறை அமைச்சகம் திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக குவைத்தில் விசா இல்லாமல் இல்லீகலாக தங்கியிருக்கக்கூடியவங்க பிடிபட்டு தான் போகணும். விரைவிலே அதற்கான வழிகளை ஏற்படுத்திக்கோங்க. அதே போல் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட்டை இது எடுக்காத நண்பர்கள் விரைவிலேயே எடுத்துக்கோங்க. அதை எடுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குவைத்தில் ஏடிஎம் ஒர்க் ஆகாது. உங்களுடைய சிவில் ஐடி சிவில் ஐடி சம்மந்தமான எந்த ஒரு வேலையுமே உங்களால் செய்ய முடியாது. ஸோ விரைவிலே அது சம்மந்தமான வேலைகளை வந்து பார்த்துக்கோங்க. அதே போல் சில நபர்கள் நான் எடுத்தும் எனக்கு வேலை செய்யலை அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரியான நபர்கள் சஹல் ஆப்பில் போயிட்டு நீங்கள் பயோமெட்ரிக்கை கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. அப்படி அதை பண்ண தெரியாதவங்களுக்கு அடுத்த வீடியோவில் நம்ம அது சம்மந்தமான ஒரு அப்டேட்டை வந்து போடுவோம். வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களை பார்ப்பேன். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.